வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. அபிராமி 108 போற்றி. ஓம் அபிராமியே போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் அழகிய மயிலே போற்றி. ஓம் அகிமாலினியே போற்றி. ஓம் அண்டமெல்லாம் பூத்தவளே போற்றி. ஓம் அமுத கடேசரின் துணைவியே போற்றி. ஓம் அங்குசம் தருபவளே போற்றி. ஓம் அஷ்டசித்தி தருபவளே போற்றி. ஓம் அம்புயாதனத்து அம்பிகையே போற்றி. ஓம் அறம் வளர்த்த நாயகியே போற்றி. ஓம் அமாவாசையை பௌர்ணமி ஆக்கியவளே போற்றி. ஓம் ஆத்தாளே போற்றி. ஓம் ஆனந்த வல்லியே போற்றி. ஓம் ஆனந்த வடிவே போற்றி. ஓம் ஆயுதம் ஏந்தா அன்னையே போற்றி. ஓம் ஆதிக்கடவூரின் வாழ்வே போற்றி. ஓம் ஆடும் கூத்தனின் சிவகாமியே போற்றி. ஓம் இமவான் மகளே போற்றி. ஓம் இடப்பாகம் அமர்ந்தவளே போற்றி. ஓம் ஈசனின் துணைவியே போற்றி. ஓம் உலகளந்த நாயகியே போற்றி. ஓம் உலகேழும் பெற்றவளே போற்றி. ஓம் உமையவளே போற்றி. ஓம் உருவும் அருவும் இல்லா ஒளியே போற்றி. ஓம் ஊழ்வினை அழிப்பவளே போற்றி. ஓம் என்னை வளர்ப்பவளே போற்றி. ஓம் என்றும் இனிய அபிராமியே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவளே போற்றி. ஓம் ஏதமிலாலே போற்றி. ஓம் ஏழைக்கு அருள்பவளே போற்றி. ஓம் ஐஸ்வர்யம் தருபவளே போற்றி. ஓம் ஐந்தொழில் புரிபவளே போற்றி. ஓம் ஒளிக்கு ஒளியே போற்றி. ஓம் ஒன்பது கோணங்களில் உறைபவளே போற்றி. ஓம் ஓம்கார நாயகியே போற்றி. ஓம் ஔசதமே போற்றி. ஓம் கடவூரின் கண்மணியே போற்றி. ஓம் கள்ளவாரணரின் அன்னையே போற்றி.
ஓம் கரும்புவில் ஏந்தியவளே போற்றி. ஓம் கடம்ப வனத்தில் இருப்பவளே போற்றி. ஓம் கடம்ப மாலை அணிந்தவளே போற்றி. ஓம் காதணி வீசி காத்தவளே போற்றி. ஓம் காலனிடம் இருந்து காப்பவளே போற்றி. ஓம் கிளிமொழி பேசுபவளே போற்றி. ஓம் கீழத்திசை பார்த்த நாயகியே போற்றி. ஓம் குழந்தைக்கு அமுது தந்தவளே போற்றி. ஓம் குவளை கண்ணியே போற்றி. ஓம் குண்டலினி வடிவாக இருப்பவளே போற்றி. ஓம் கை கொடுத்து காப்பவளே போற்றி. ஓம் கொன்றை மலர்கொடியே போற்றி. ஓம் கோடி புண்ணியம் கொடுப்பவளே போற்றி. ஓம் சங்கரியே போற்றி. ஓம் சகலகலா வல்லியே போற்றி. ஓம் சர்வ காலமும் காப்பவளே போற்றி. ஓம் சகஸ்ரநாம வடிவே போற்றி. ஓம் சந்திர சூரியரை தோடாக அணிந்தவளே போற்றி. ஓம் சாந்தி தரும் சன்னதியே போற்றி. ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி. ஓம் சிந்துர வண்ணப் பெண்ணே போற்றி. ஓம் சிவனின் மறு பாதியே போற்றி. ஓம் சுந்தர வல்லியே போற்றி. ஓம் அந்தாதி பாட வைத்தாய் போற்றி. ஓம் செங்களத்தாயே போற்றி. ஓம் செந்தாமரை ஏந்துபவளே போற்றி. ஓம் செய்த பாவம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் செம்பட்டுடையாளே போற்றி. ஓம் ஞாலமெல்லாம் பெற்ற நாயகியே போற்றி. ஓம் தாமரை திருவடியே போற்றி. ஓம் தாடங்கத்தை நிலவாக காட்டியவளே போற்றி. ஓம் திருக்கடவூரின் தலைவியே போற்றி. ஓம் தீப ஒளியே போற்றி. ஓம் தேவர் தொழும் தாயே போற்றி. ஓம் நலவடிவே போற்றி. ஓம் நவராத்திரி நாயகியே போற்றி. ஓம் நலம் அனைத்தும் தருபவளே போற்றி. ஓம் நஞ்சுண்டவனின் துணைவியே போற்றி.
ஓம் நான்மறை வேதமே போற்றி. ஓம் நிலவை தந்தவளே போற்றி. ஓம் நெஞ்சில் நிறைந்தவளே போற்றி. ஓம் பராசக்தியே போற்றி. ஓம் 16 பேரும் தருபவளே போற்றி. ஓம் பட்டருக்கு அருள் தந்தாய் போற்றி. ஓம் பாடல் பல தந்தவளே போற்றி. ஓம் பிங்களையே போற்றி. ஓம் புரந்தரியே போற்றி. ஓம் புவனேஸ்வரியே போற்றி. ஓம் பூரணாசல மங்களையே போற்றி. ஓம் பொற்கொடியே போற்றி. ஓம் போற்றி பல பாட வைத்தாய் போற்றி. ஓம் மனோன்மணியே போற்றி. ஓம் மங்களங்கள் தருபவளே போற்றி. ஓம் மலர்கணைகள் கொண்டவளே போற்றி. ஓம் மாதுளம் பூ நிறத்தாளே போற்றி. ஓம் மாங்கல்யம் காப்பவளே போற்றி. ஓம் முத்து மாலை அணிந்தவளே போற்றி. ஓம் 32 அறங்கள் செய்தவளே போற்றி. ஓம் முக்கன்னியே போற்றி. ஓம் யாமல வல்லியே போற்றி. ஓம் யாவற்றுக்கும் ஆதாரமாக இருப்பவளே போற்றி. ஓம் ராஜேஸ்வரியே போற்றி. ஓம் விழுப்பொருளே போற்றி. ஓம் வெற்றி தரும் தாயே போற்றி. ஓம் வேலனுக்கு வேல் கொடுத்தாய் போற்றி. ஓம் வேதத்தின் தத்துவமே போற்றி. ஓம் லோக ரட்சகியே போற்றி. ஓம் ஸ்ரீ மாதாவே போற்றி. ஓம் ஸ்ரீ சக்கரத்தில் இருப்பவளே போற்றி. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி போற்றி. ஆடி போகிறத்தன்னைக்கு அபிராமியோட இந்த 108 போற்றிய பாராயணம் பண்ணுறதும் கேட்குறதும் ரொம்ப நல்லது. இது போன்ற மந்திரங்களுக்கும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கும் Skandhanarul divine YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.